இந்த எல்லோ கலர் ரோஸ் செடி வாங்கி கிட்டத்தட்ட 3 வாரம் ஆக போகுது. ஆனால் நான் இன்னும் பெரிய பாட்டில் மாற்றி வைக்கவே இல்லை. அதே பாட்டிலே இருந்தே திரும்பி திரும்பி பூ பூத்துருச்சு நிறைய டைமு. சரி இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மாற்றி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பைடர் பிளான்ட் இருந்தது அது வந்து எடுத்துட்டேன். அதுக்கு அவ்வளோ பெரிய தொட்டி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி அதில் ரோஸை வந்து அப்படியே மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரோஸ் செடியோட வேர் வந்துட்டு உடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெதுவாக போட்டு அதை தட்டி எடுத்துட்டேன். வெளியில் எடுத்து அப்படியே வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வந்துட்டு மண்புழு உரம் வந்துட்டு கலந்தாச்சு. மண்புழு உரம் கலக்கிறனால வந்துட்டு மண்ணோட வந்து தன்மை நல்லாகி செடி வந்து நிறைய பூ பூக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து செடி வைக்கும்போது மண்புழு உரம் வந்து கலந்து தான் வந்து வைக்கவே ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்த செம்மண் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இந்த செடியில் நான் வைக்கிறதுக்குள்ளேயே மறுபடியும் புது கிளை வந்து அதுலேருந்து மொட்டையே வந்துருச்சு. ஆனால் நான் இப்போ தான் வந்துட்டு இதை மாற்றியே வைக்க போகிறேன். இப்போவும் வைக்கல அப்படின்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரிலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வச்சே ஆகணும் அப்படின்ட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை ஒரு 2 நாள் வந்து செமி ஷேடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டேரெக்ட் சன்லைட்டில் தூக்கி வச்சிடணும். டேரெக்ட் சன்லைட்டில் வைக்கும்போது தான் செடி வந்து நிறைய பூ பூக்கும். அதனால் வந்துட்டு 2 நாள் மட்டும் கொஞ்சம் செமி ஷேடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துருவேன். இப்போவே வந்து புதுசாக வந்து 2 மொட்டு வந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமும் மாற்றி வைக்கலன்னா செடி அவ்வளோதான்.